இது ஒரு கிளாக் பேஸ் பண்ண கொஸ்டின். ஒரு கடிகாரம் கண்ணாடியில் பார்க்கும்போது நேரம் மூணு மணி பதினைந்து நிமிடங்கள் என காட்டுகிறது எனில் கடிகாரத்தின் சரியான நேரம். அதாவது ஒரு கிளாக்கோட ரிஃப்ளெக்ஷனில் கண்ணாடியில் பார்க்கும்போது அந்த கடிகாரத்துக்கு வந்துட்டு மூணு மணி பதினைந்து நிமிடம் காட்டுது அப்படின்றப்போ ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கும்போது அந்த கண்ணாடியில் எந்த நேரம் இருக்கும்? இதுதான் வந்து கொஸ்டின். ஓகேயா? இப்போது உங்களுக்கு பதினோ ஒரு மணிலேருந்து பத்து மணி நேரம் அறுபது நிமிஷம் வரையும் கேள்விக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கேட்குற கேள்வியை பதினொன்று அறுபது செகண்டில் வந்து கழிக்கணும். அதுவே கேட்குற கேள்வி பதினோரு மணி நேரத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே இருந்தால் நீங்கள் இருபத்தி மூணு மணி நேரம் அறுபது செகண்டில் அதை கழிக்கணும். நமக்கு இங்கே கேட்டிருக்க கேள்வி மூணு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம். ஸோ இது எந்த கேட்டகரியில் வருது? ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் அறுபது செகண்டில் வருது. ஓகே, ஸோ அப்படின்றப்போ நம்ம பதினொன்று அறுபதால் அதை கழிச்சா மட்டும் போதும். ஓகேயா? ஸோ நமக்கு கேட்டிருக்கிறது ரிஃப்ளெக்ஷனில் பார்க்கும்போது மூணு மணி பதினஞ்சு நிமிஷம். அப்புறம் நிஜமாக அந்த கடிகாரத்தோட டைமிங் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ நமக்கு ஒரு மணியிலிருந்து பத்து அறுபது வரை இருந்துச்சுன்னா நம்ம பதினொன்று அறுபதில் கேட்ட கேள்வியை கழிக்கணும். ஸோ அப்படி நம்ம மைனஸ் பண்ணணுன்னா நமக்கு கிடைக்கிற ஆன்சர் எட்டு நாற்பத்தி அஞ்சு, எட்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிடங்கள், அவ்வளவுதான். சிம்பிள். ஓகேயா?